அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான ஷாக் நியூஸ். அரிசி அட்டைதாரர்களே அடுத்த மாதம் செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்குள் வாங்கிடுங்க, வரப்போகும் புது சிக்கல். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் உள்ள நியாய விலை கடைகளில் பொது விநியோக திட்டம் பொருட்களான அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு ஆகியவற்றை பாக்கெட் மூலம் விநியோகிக்கும் திட்டமானது முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் தொகுதிக்கு தலா ஒரு நியாய விலை கடைகள் என சோதனை அடிப்படையில் இந்த மாதம் முதல் தேதியிலிருந்து தொடங்கி வைக்கப்பட்டது. இதன் மூலம் உணவுப் பொருட்களின் சுகாதாரத்தை உறுதி செய்வதுடன் எடை குறைவின்றி விரைவாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு கிடைக்கும் வழிவகை செய்யப்பட்டும் உள்ளது. தமிழ்நாடு அரசால் சோதனை அடிப்படையில் செயல்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டமானது பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பையும் பெற்று வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில்தான் வருகிற செப்டம்பர் ஐந்தாம் தேதி முதல் ரேஷன் கடை ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளனர். தமிழகத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் கீழ் செயல்படும் முப்பத்தையாயிரம் ரேஷன் கடை பணியாளர்கள் செப்டம்பர் ஐந்தாம் தேதி முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கம் சிறப்பு தலைவர் அறிவித்தும் இருக்கிறார். பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி திருவள்ளூரில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ரேஷன் கடை பணியாளர் சங்கம் தலைவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பணி பணிப்பத பதிவேடு பராமரிப்பு, வங்கி மூலம் ஊதியம் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற உள்ளது.